நான் இந்த ஸ்டவ் மட்டும்தான்.
ம் சரி சரி இந்த சைடு இந்த சைடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சத்தானது குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். இப்போ இட்லி தோசை மாவோட நம்ம செய்கிற ரெசிபி வந்து மிகவும் சத்தானது. அது குழந்தைங்களுக்கு நீங்கள் த தரலாம். நான் இப்போ என்னென்ன செய்கிறேன்னு செய்முறை பாருங்கள். இதில் கேரட் இருக்குது, முள்ளங்கி, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நம்ம இது பண்ணணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வைப்போம்ல, நல்லா சூடாகட்டும். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கணும்ல. ஜீரகம் எப்பயும் சேர்த்தோம்னா செரிமானத்துக்கு ஆகும். நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு அதோட கொஞ்சம் கடலை பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக செவக்கணும். இதில் வெங்காயம் கட் பண்ணி வைங்க. கொஞ்சம் வெங்காயத்தை போடணும். வெங்காயம், பச்சை மிளகாய் ரொம்ப வதங்கலாம் இல்லை. இல்லை நீங்கள் நான் வந்து கேரட்டும் முள்ளங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வேறு என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் சத்தான காய் பீட்ரூட் போட்டுக்கலாம், கோஸ் போட்டுக்கலாம். வேறு உங்களுக்கு என்னென்ன காய் பிடிக்கும், உருளைக்கிழங்கு, வேறு எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சத்தான காய்கறி போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினாலே போதும் நம்மளுக்கு. அது இந்த பச்சை வாடை போனாலே போதும். இதை விட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு செரிமானம் கொடுக்கும். போட்டுட்டு இதில் இந்த காய்களை சேர்த்துக்கணும். முள்ளங்கி, கேரட்டு போட்டு நல்லா இருக்கணும். அந்த பச்சை வாசனை போகணும். சிம்ம கொஞ்சம் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம செய்யணும். இதோட நம்ம என்ன சேர்க்குறோம்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். நான் நான் எப்பயுமே மசாலா ஐட்டம்லாம் வீட்டில் தான் அரைச்சி வச்சுருப்பேன். கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் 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 சேர்த்தோம்னா போதும், ரொம்ப அதிகம் அதிகம் தேவையில்லை. போட்டு அதை பண்ணிட்டு இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். நான் எப்பயுமே சத்தான உப்பு தான் வாங்குவேன், இந்து உப்பு. அதுதான் குழம்புக்கோ எதுக்கோ எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவேன். அது நம்மளுக்கு எல்லாமே நல்லது. நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், எல்லாம் நல்லா வதங்கிட்டா வதங்கினது கொஞ்சோடு கொத்தமல்லி போடுவோம். பாதி போடுவோம், பாதி அப்புறம் மேலே போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதங்கினாலே போதும், ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். இதை என்ன பண்ணோம், இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கொஞ்சம் நான் இப்போ இதில் வந்து முக்கால் பாகம் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் அந்த கோதுமை மாவை இதில் போட்டுருவோம். இதில் போட்டுட்டு இதில் உள்ளதை வந்து இதில் கொட்டிடலாம். இதில் கொட்டிட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு இதில் தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். நல்லா போட்டோம்னா இதில் கொஞ்சம் உப்பு, மாவு சில கொஞ்சம் சேர்க்குறோமா கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். இப்போ தண்ணி ஊற்றிக்கணும் தேவையான. இதை நம்ம வந்து தோசையாகவும் செய்யலாம், அடையாகவும் செய்யலாம். நம்மளுக்கு தோசையாக செய்யணும்னா கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கணும். இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். நல்லா கலரணும், கெட்டி விழுவாத அளவுக்கு நல்லா கலரணும். தோசை மாவு கலரணும், அடை மாவு மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கணும். அடை மாவு மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கணும். நம்ம அடையாக செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம தோசையாகவும் செய்யலாம். நம்ம இது கூட வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மேலே போடணும். பச்சையாக போட்டால் தான் கொத்தமல்லி கருவேப்பிலை டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சாச்சு. தேங்காய் எண்ணெய் தான் நம்மளுக்கு தேங்காய் எண்ணெயும் நெய்யோ ஊற்றலாம். இப்போ கொஞ்சமாக மாவு அரைச்சி ரொம்ப அரைச்சி விடாமல் அடை மாதிரி செய்யணும். இதில் சுற்றிலும் நான் தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான நெய் வச்சுக்கலாம். நெய் வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா இதுவாக மொறு மொறு நல்லா மொறு மொறுன்னு ஆகணும்.
நல்லா சிம்மில் வச்சு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நான் அஞ்சாறு செஞ்சுட்டேன். இப்போ இப்போ மூணு செஞ்சுருக்கேன். மிகவும் மிகவும் சுவையானது, ஹெல்த்தியானது. நல்லபடியாக சாப்பிடுங்க. உங்களுக்கு நல்ல சத்தான உணவெல்லாம் நான் கமெண்ட்ஸில் போடுறேன், பாருங்கள். ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்க. மிகவும் சுவையானதாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஒன்று ஒன்று ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு சத்தான இது போடுறேன் நான்.